வணக்கம் தலைமையிலே. பிரச்சனைக்கு உள்ளாகிறது இந்தியா அமெரிக்காவுக்கு இடையேன ஐடி வேலைவாய்ப்பு துறை மற்றும் ஏற்றுமதி பிரச்சனைக்காகிறது. இன்னைக்கு வந்து ரொம்ப பரபரப்பாக எல்லோருமே இதை எடுத்து பேசியிருக்காங்க. நிச்சயமாக இந்த அளவுக்கு இதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணுமானா கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா இது ஒரு மன நோயாளி பெண் பேசியதை எடுத்து தான் இன்னைக்கு இந்த அளவுக்கு உலகம் பூரா பேசுகிறாங்க இந்தியாவிற்கு எதிராக. இது அந்த அளவுக்கு நம்ம எடுத்து பேசியிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் நீங்கள் வந்து இதை உண்மை நம்பியிருக்க கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த பதிவை நான் கொடுக்குறேன். அது என்ன ஐடி ஏற்றுமதி? ஐடினா இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி, தகவல் தொழில்நுட்பத்துறை அப்படிம்பாங்க. இது மிக பிரம்மாண்டமாக இரண்டுக்கும் இடையே இருக்குது, இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கு இடையே. இது இந்தியா வந்து இதை ஏற்றுமதி பண்ணுவாங்க. இந்தியாவிலிருந்து இந்த ஐடி துறையில் இரண்டு வகை ஏற்றுமதி இந்த ஐடியில் நடக்கும். ஒன்று பொருள் சார்ந்த ஏற்றுமதி, இரண்டாவது அறிவு சார்ந்த ஏற்றுமதி. ரெண்டுமே ஏற்றுமதியாகும் ஐடியில். இதோட இந்த வருஷம் எவ்வளோ ஆகும்னு சொல்கிறாங்க அப்படின்னா 220 பில்லியன் டாலர் அளவுக்கு இந்தியாவிலேருந்து அது ஏற்றுமதி ஆகும்னு சொல்லுவாங்க. இது நம்ம இந்திய ரூபாயில் சொன்னீங்கன்னா 20 லட்சம் கோடி ரூபாய்க்கு இந்த வியாபாரம் நம்ம பண்ணுறோம், அமெரிக்கா கூட பண்ணுறோம். பொருள் சார்ந்த ஏற்றுமதி அப்படிங்கும்போது ஹார்ட்வேர், சாஃப்ட்வேர் அப்படிம்பாங்க. ஹார்ட்வேர்னால் வேற ஒன்றும் இல்லை, இங்கே செஞ்ச ஒரு லேப்டாப் போகுது, கம்ப்யூட்டர் போகுது, ஹார்ட்வேரில் வரும். சாஃப்ட்வேருங்கிறது இங்கே கம்ப்யூட்டரில் ப்ரோக்ராம் பண்ணுவாங்க, ப்ரோக்ராம் எழுதுவாங்க, சில டிசைன் பண்ணி கொடுப்பாங்க, இதெல்லாம் சாஃப்ட்வேரில் வரும். இதுவுமே ஏற்றுமதி ஆகும். அதே போல் அறிவு சார்ந்த ஏற்றுமதி அப்படிங்கிறது நம்ம நபர் வந்து இங்கிருந்து அங்கே போக தேவையே இல்லை. அங்குள்ள தேவைகளை, எழுத்து வடிவமான தேவைகளை, பேச்சு வடிவமான தேவைகளை இங்கேயே உட்காந்து செஞ்சு கொடுப்பார். இங்கே ஒரு அலுவலகத்தில் உட்காந்துக்கிட்டு அமெரிக்காவுக்கு தேவையான எழுத்து டாக்குமெண்ட்ஸை இங்கே பண்ணி கொடுப்பாரு. பேச வேண்டியதை இங்கே உட்காந்தே பேசுவார். இது வந்து அறிவு சார்ந்த ஏற்றுமதி. இவை எல்லாமே ஐடி செக்டருக்குள்ளே வரும். இது எல்லாம் சேர்ந்து மொத்தமான ஏற்றுமதி தொகை தான் இன்னைக்கு நம்ம மதிப்புக்கு 20 லட்சம் கோடி ரூபாய்கள். இது ஒரு பிரம்மாண்டமான வேலை வாய்ப்பு துறை. குறிப்பாக வந்து இதை படிச்சுக்கிட்டு வர இளைஞர் இளைஞர்கள் வந்து இன்னைக்கு வந்து ஐடின்னு அதிகமாக பேசுகிறது தான் பார்க்குறோம். மொத்தமாக ஏற்றுமதி ஆகுது, இந்தியாவிலேருந்து ஏற்றுமதி ஆகுது இந்த 20 லட்சம் கோடியில் 60% அமெரிக்காவுக்கு தான் போகுது. பிரம்மாண்டமாக அமெரிக்காவுக்கு தான் போகுது. இதுக்கு மாற்ற நம்ம தேடி கண்டுபிடிக்க முடியாது. பொருளுக்கு கண்டுபிடிச்சிடலாம். பொருள் ஏற்றுமதி அமெரிக்கா வாங்கலாம், அந்த பொருள் எங்கே வேணாலும் கொடுக்கலாம். ஆனால் இந்த அறிவு சார்ந்த ஏற்றுமதி இதெல்லாம் வந்து அமெரிக்காவுக்கு மாற்று அத்தனை பொருட்களுக்குமே கண்டுபிடிப்பது சற்று சிரமமான காரியம்தான்.
நான் 2 நாளுக்கு முன்னால் பேசியிருந்தேன், சரண்டர் ஆகும் அமெரிக்கா ட்ரம்ப்னு சொல்லி. அது ஏன் பேசினேன் அப்படின்னா, ட்ரம்ப் பேசிய வார்த்தைகள், ட்ரம்ப்பே பேசுனதுனால அதை நான் எடுத்து ஒரு பதிவாக கொடுத்துருந்தேன். ஆனால் இதை வந்து அப்படி நம்ம எடுத்துக்க வேண்டிய தேவையில்லை. ஒரு மனநோயாளி பைத்தியக்கார பெண்மணி பேசியது இது. அதை வந்து இவங்க வந்து இந்த தேச விரோத சக்திகள் சொல்லலாம். இந்த தேசம் முன்னேறி வருவது, இந்த அரசாங்கத்தை பிடிக்காமல் இருப்பது, அதனால் குறை கூறி பேசுவது தான் இன்னைக்கு இவ்வளோ பரபரப்பாக போயிட்டு இருக்குது. சரண்டர் ஆகிறார் ட்ரம்ப். அந்த பதிவில் கூட நான் கடைசியில் இதை சொல்லியிருந்தேன், அமெரிக்கா கூட தொடர்ச்சியாக பிரச்சனை ஆகிட்டே இருந்தால் இதெல்லாம் வரும்னு சொன்னேன். எதெல்லாம் வரும் அப்படின்னா, இன்னைக்கு வரி விதிச்சது பொருட்களுக்கு, அதுவும் எல்லா பொருளுக்கும் விதிக்கலை, மருந்துக்கு விதிக்கலை, எலக்ட்ரானிக்ஸ்க்கு விதிக்கலை. ஆனால் பிரச்சனை தொடரும் என்றால் நிச்சயமாக அதை செய்வாங்க. இன்னைக்கு வந்து மருந்தை வந்து அவங்க வேறு நாட்டில் கண்டுபிடிச்சிருக்க முடியாது. கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா அதுக்கும் வரி போட்டு நிப்பாட்டுவாங்க, எலக்ட்ரானிக்கும் கண்டுபிடிச்சி நிப்பாட்டுவாங்க. இதெல்லாம் பொருள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வேலை வாய்ப்பு துறையில் நிச்சயமாக கை வைப்பாங்க. புதுசாக வந்து இந்தியாவிலேருந்து வேலை கேட்டு அமெரிக்கா போகிறது ஃபஸ்ட்டு பிரச்சனையாகும். இரண்டாவது, அங்கு வேலை செய்யும் இந்தியர்களுக்குமே பிரச்சனையாகும், மாற்று ஆட்களை கண்டுபிடிச்சிட்டா. இதெல்லாம் நான் வந்து சொல்கிறது வந்து பிரச்சனை தொடர்ந்து போச்சுன்னா இதெல்லாம் வரும்னு சொல்கிறேன். மூன்றாவதாக இந்த ஐடி துறை வரும். மூன்றாவதாக இது வரும். ஏன்னா இது பிரம்மாண்டமான துறை, அவ்வளோ மாற்று கண்டுபிடிக்க முடியாது இந்தியர்களுக்கு. அப்படியே கண்டுபிடிச்சாலும் மூன்றாவதாக இதுவுமே பாதிப்புக்குள்ள வரலாம். அவ்வளோ என்ன, அங்கே வந்து அமெரிக்காவில் குடியுரிமை பெற்று இருக்கும் இந்தியர்களுக்குமே பிரச்சனை கொடுக்கும்னு நினச்சா கொடுக்கலாம். ஒரு அரசாங்கம் நினச்சா எது வேணால் சொல்லலாம், செய்யலாம். இதெல்லாம் நான் பதிவு வார்த்தையை சொல்லக்கூடாது என்றாலும் தெரிஞ்சுக்குங்க. ஒரு சிறிய கலவரம், அங்கே ஒரு இனவெறி கலவரம் மொத்த அங்கே இருக்கும் இந்தியர்களுமே கிளப்பிடும். அதனால தொடர்ச்சியாக பிரச்சனை போயிட்டே இருந்தால் இதெல்லாம் வரும்னு சொல்லி தெரிஞ்சுக்கணும். சரி, இன்னைக்கு யார் பேசுனது, ஏன் இவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்து தேவையில்லாமல் கொடுக்குறாங்கன்னா, இதை பேசியது வந்து லாரா லூமர் என்ற ஒரு மனநோயாளி பித்தலாட்ட பொய்கார பெண்மணி. இதை பேசுனதுக்கு தான் இங்கே இவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்து பேசிகிட்டு இருக்காங்க. ஏன் இந்த பெண்மணி இப்படி சொல்கிறேன்னா, நிஜமாவே இந்த பெண்மணி ஒரு மனநோயாளி தான். ஏன் திட்டுறேன் அப்படின்னா, இந்த பெண்மணி நம்ம பார்த்து அடித்த கிண்டலுக்கு இன்னுமே அதிகமாக திட்டலாம். இதோட வேலை என்ன இந்த பெண்மணிக்குன்னா, ட்ரம்ப்போட இரண்டாம் கட்ட ஆலோசகரில் இது ஒரு ஆள். இந்த பெண்மணி முதலாம் கட்ட ஆலோசகர்னா, இதுக்கு முன்னால் ஒருத்தரை பற்றி பேசியிருந்தோம், பீட்டர் நவேரான்னு பேசினேன். அவன்லாம் முதலாம் கட்ட ஆலோசகர். இந்த பெண்மணி இரண்டாம் கட்ட சற்று தள்ளி இருக்கும் ஒரு ஆலோசகர், அவ்வளோதான். ட்ரம்ப்புக்காக தொடர்ச்சியாக இணையத்தில் குரல் கொடுப்பது, ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், ட்விட்டர் இதெல்லாம் குரல் கொடுத்தனால இது பரிதாபப்பட்டு ஒரு இரண்டாம் கட்ட ஆலோசகர் வச்சுருக்காங்க. இந்த பெண்மணி இவ என்ன சொன்னா அப்படின்னா, மொத்த ஐடி துறையை பற்றி பேசலை. இந்த ஹார்ட்வேர், சாஃப்ட்வேர், இந்த கம்ப்யூட்டர் போவது, ப்ரோக்ராம் பண்ணி போகிறத பற்றிலாம் பேசலை. இந்த பெண்மணி பேசியது வந்து இந்த பிபிஓன்னு சொல்லுவாங்க, இல்லாட்டி கால் சென்டர்பாங்க. அறிவு சார்ந்த ஏற்றுமதி, இங்கே உட்காந்துக்கிட்டு அமெரிக்காவுக்கு வேலை செஞ்சு கொடுக்குறது. இது இப்போ எளிதாக புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, இப்போ அமெரிக்க நீதிமன்றத்தில் ஒரு வழக்கறிஞர், புகழ்பெற்ற வழக்கறிஞர் வாதாடுறாரு. அவர் வாதாடுறது எல்லாமே டாக்குமெண்ட் பண்ணுவாங்க. ரெண்டு வகை டாக்குமெண்ட். ஒன்று எலக்ட்ரானிக்ஸ் டாக்குமெண்ட் பாங்க, வீடியோவை பதிவு பண்ணலாம், கேசட்டில் பதிவு பண்ணலாம், இதெல்லாம் எலக்ட்ரானிக் டாக்குமெண்ட். பேப்பர் டாக்குமெண்ட் பாங்க, அவர் பேச பேச அதை முழுவதுமாக எழுதி பேப்பர் டாக்குமெண்ட் பண்ணோம். இதெல்லாம் அங்கே இருக்க ஆட்களை வச்சு வேலை வாங்கவே முடியாது. இதை போன்ற இடத்துல நம்ம ஆட்கள் வேலை செய்வாங்க. அந்த நீதிமன்றத்தில் அவர் வாதாடுவார். இணையம் வழியாக அப்படியே அதை கேட்டு உடனுக்குடன் அதை எழுதி அதை டைப் பண்ணி பேப்பர் டாக்குமெண்ட்டாக பண்ணி ஏற்றுமதி பண்ணுவாங்க. இது ஒரு வகை அறிவு சார்ந்த ஏற்றுமதி. இன்சூரன்ஸில் பெருசாக வேலைவாய்ப்பு இருக்குது. இங்கேயே பார்த்தீங்கன்னா ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸ் நம்ம இந்தியாவில் நம்மளை கூப்பிடுவாங்க அடிக்கடி, நீங்கள் ஸ்டார் ஹெல்த் போட்டுக்கோங்க, இந்த மாதிரி பிளான் இருக்குன்னு சொல்லுவாங்க. இதே போல் செய்வாங்க. அமெரிக்காவில் உள்ள இன்சூரன்ஸ் நிறுவனத்துக்கு, மருத்துவ நிறுவனத்துக்காக அமெரிக்கர்களை போன்றும் பேசலாம், இந்தியர்களை போன்றும் பேசலாம். ரெண்டு வகையாக பேசுவாங்க. இங்கே உட்காந்துக்கிட்டு இந்த நம்பர்கள்லாம் அவங்க கொடுப்பாங்க, அங்கே இருக்க நிறுவனம் கொடுக்கும். இந்த நம்பர், இந்த ஆள், இவரோட பெயர், எந்த மாதிரி பேசணும்லாம் சொல்லி கொடுப்பாங்க. அதை வைத்து இங்கிருந்து பேசி கொடுப்பாங்க. இது ஒரு வகை அறிவு சார்ந்த ஏற்றுமதி. கஸ்டமர் கேர் ரொம்ப முக்கியம். கஸ்டமர் கேரில் வந்து இன்னைக்கு பிரமிக்க வைக்கும் கஸ்டமர் கேர்னா அமேசான் தான் நம்பர் 1. அவங்க அமெரிக்காவை சார்ந்த நிறுவனம், உலகம் முழுவதும் பொருட்கள் விற்பனை பண்ணுறாங்க அவங்க அந்த பிளாட்ஃபார்மில். அந்த பொருளுக்கு ஒரு பிரச்சனை இருக்குது, சேவைகளில் குறைபாடு இருக்குன்னா நீங்கள் அவங்களை கூப்பிடலாம். நீங்கள் பேச வேண்டிய அவசியம் இல்லை, நீங்கள் கூப்பிட்டா போதும், ஃபோன் கட் ஆயிரும். ஒரு நொடி பொழுதுல உங்களுக்கு ஃபோன் வரும், அவங்க கூப்பிட்டு உங்கள்கிட்ட பேசுவாங்க. நீங்கள் குறைய சொல்கிறீங்க, அந்த குறைகளை கேட்டுக்குவாங்க. ஆங்கிலத்தில், தமிழில் எல்லாத்துலேயுமே கேட்குறாங்க. அவங்க கேட்டுக்கிட்டு அதற்கான நிவர்த்தியை செஞ்சு கொடுப்பாங்க. இதில் அதிகமாக பதிவு பண்ணுறது, வேலை செய்வது இந்தியர்கள் தான். இப்போ அங்கே ஒரு அமெரிக்கர் கூப்பிடுறாரு, அமேசானை கூப்பிட்டு பேசுகிறாரு, ஒரு பிரச்சனையை பேசுறது ஆங்கிலத்துலனா அங்கே பேசிக்கொண்டு குறையை நிவர்த்தி செய்யும் நபர் ஒரு இந்தியராக தான் இருப்பார். இதெல்லாம் இந்த மாதிரி தான் அறிவு சார்ந்த ஏற்றுமதி இங்கிருந்து பண்ணி கொடுப்பாங்க. இதுக்கு பயிற்சிகள் உண்டு. ஒரு நிறுவனம் மொத்தமாக இந்த வேலையை எடுத்துக்கும், குத்தகைக்கு எடுத்துக்கும் நிறுவனம். அதை எடுத்துக்கிட்டு இங்கே இருக்க ஆட்களுக்கு பிரித்து பிரித்து கொடுப்பாங்க. மொத்த தொகையை அவங்க வந்து டாலரில் வாங்கிக்குவாங்க அந்த நிறுவனம். விப்ரோ, டிசிஎக்ஸ் இதெல்லாம் சொல்கிறாங்களே அந்த மாதிரி நிறுவனங்கள், டாட்டா, மொத்த தொகையை டாலரில் வாங்கிட்டு இங்கே வேலை செய்யும் நமது நபர்களுக்கு ரூபாயில் சம்பளம் கொடுப்பாங்க. இதெல்லாம் தான் இந்த இந்த இதை மட்டும்தான் அந்த பெண்மணி பேசியிருக்கு. அந்த பெண்மணி என்ன சொல்லியிருக்கா அப்படின்னா, இனி வருங்காலத்தில் இதை போல இந்த ஃபோன், இந்த டைப்ரைட்டிங் இதெல்லாமே வந்து அமெரிக்கர்களே பண்ண வேண்டும். இந்த வேலையெல்லாம் இரண்டாம் கட்ட நாடுகளுக்கு கொடுக்கக்கூடாது. அது என்ன கிண்டல் அடிச்சதுன்னா, அதுக்கு அடுத்ததான் ஒரு கிண்டல் அடிச்சது. ஒரு ஆங்கிலம் பேச தெரியாத நபர்களிடம் ஆங்கிலத்தில் பேசி வேலை வாங்குவது ஒரு வெட்கக்கேடுங்கிறது போல. அதாவது இந்தியர்களுக்கு ஆங்கிலம் பேச தெரியாது, ஒரு அமெரிக்கர் அவரிடம் ஆங்கிலம் பேசுவது ஒரு வெட்கம் மாதிரி பதிவு பண்ணிச்சு. இதெல்லாம் தான் நம்ம திட்ட வேண்டிய காரணம். வேலை கொடுக்கலன்னா அதோட நிப்பாட்டிக்கணும். இதை போல கிண்டல் செய்யறதுனால தான் நம்ம இப்படி கோவப்பட்டு பேசுகிறோம். சரி, இந்த பெண்மணி ஏன் மனநோயாளி, இது ஏன் கணக்கில் எடுத்துக்கூடாது அப்படின்னா, தொடர்ச்சியாக பொய்களை சொல்வது தான் இந்த பெண்மணியோட வழக்கம். ஒரு 200க்கு மேற்பட்ட பொய்களை சொல்லி பிரச்சனையில மாட்டிக்கொண்டது தான் இந்த மனநோயாளி பெண்மணி. நிஜமாவே மனநோயாளி பெண்மணி தான். எங்க அமெரிக்காவில் துப்பாக்கி சூடு நடந்தாலும் சரி, உலக அளவில் எங்க துப்பாக்கி சூடு நடந்தாலும் சரி, கத்தி குத்து நடந்தாலும் சரி, உடனடியாக அது இஸ்லாமிய பயங்கரவாதம், அவங்க தான் பண்ணாங்கன்னு கருத்தை எழுதிரும் அந்த இணையதளங்களில். இது இணையதளத்தில் புகழ்பெற்ற பெண்மணி. அநேகர் நம்பி அதில் கலவரமே வந்திருக்கு. பின்னால் விசாரித்து பார்க்கும்போது அது உள்ளூர் நபரே செஞ்சுருப்பாங்க இதை போன்ற காரியங்கள். அதுக்கப்புறம் வந்து எங்கே வாகன விபத்து நடந்தாலும் சரி, உலகம் முழுவதுமே இந்த பெண்மணி இப்படி தான் சொல்லுது, இது இஸ்லாமிய பயங்கரவாதிகளின் வாகன விபத்து, ஆட்களை ஏற்றி கொண்டுட்டாங்கன்னு சொல்லி பிரச்சனையை பண்ணி கலவரத்தை ஏற்படுத்தி விடும். அதெல்லாம் விட அந்த நீதிபதிகளையே, அமெரிக்க நீதிபதிகளை பற்றியே எழுதி இந்த நீதிபதிகள் ட்ரம்ப்பை கைது செய்ய போறாங்கன்னு சொல்லி பிரச்சனையை கிளப்பிட்டுருக்கு. இது எல்லாத்த விட இந்த ட்ரம்ப்புக்கு எதிர்த்து முதல்ல அதிபராக இருந்த ஜோ பைடன் மரணிச்சு போக போகிறார், இறுதி யாத்திரை, இறுதி ஊர்வலம் தயாராகி கொண்டிருக்குன்னு எழுதிருச்சு. நல்லா இருக்க மனுஷன் இன்னைக்குமே ஜோ பைடன் நல்லா இருக்காரு. அன்னைக்கே வந்து இவர் மரணிக்க போகிறார், மரணத்தின் தருவாயில் இருக்காரு, இறுதி ஊர்வலத்துக்கு எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்கான்னு எழுச்சு. இந்த அளவுக்கு ஒரு மனநோயாளி பெண்மணி. இதை சொல்றது தான் இன்னைக்கு பிரச்சனை இவ்வளோ பெரிய விஷயமா எடுத்து எடுத்து இங்கே எழுதிக்கிட்டு இருக்காங்க. இது வந்து அரசுக்கு விரோதமாக மக்களை கிளப்பி விடும், கோபப்படுத்தும் செயல்னு சொல்லலாம் நிச்சயமா. அதுக்காக தான் இவங்கெல்லாம் இப்படி பேசுறது. இந்த பெண்மணி இதுக்கு முன்னால் இப்படி 200 பேசியிருக்கு. 200 பேசி பொய்யாகி கலவரம்லாம் ஆகி இந்த பெண்மணி மேலே நடவடிக்கை எடுத்திருக்காங்க. அவ பேசுகிற பேச்செல்லாம் ஒரு பேசுன்னு சொல்லி நம்ம பேசியிருக்க கூடாது. நான் ஒரு கருத்தை பதிவு பண்ணுறேன், சரண்டர் ஆகிறார் ட்ரம்ப் அமெரிக்கான்னு சொல்றேன்னா, ட்ரம்ப் பேசியதால் தான் நான் பேசினேன். ட்ரம்ப் தான் அங்கே வந்து முழு அதிகாரம் மிக்கவர் அமெரிக்காவில், எந்த வித நடவடிக்கை எடுக்கிறது, அதனால அதை பற்றி நான் பேசினேன் ஒழிய இந்த அல்லக்கையெல்லாம் வச்சு நம்ம பேச வேண்டிய அவசியமே இல்லை. ரெண்டாவது இன்னொன்று புரிஞ்சுக்கணும், 220 பில்லியன் டாலர் ஏற்றுமதி பண்ணுறோம் அப்படின்னா 20 லட்சம் கோடி ரூபாய்க்கு நம்ம ஏற்றுமதி பண்ணுறோம். பொருட்களோ அறிவு சார்ந்த ஏற்றுமதி இருந்தாலுமே அங்கே வந்து அவங்க அடையிற லாபம் பார்த்தீங்கன்னா நம்ம 220 பில்லியனுக்கு பண்ணால் 2000 பில்லியனுக்கு மேலே அவங்களுக்கு அங்கே லாபம் சம்பாதிப்பாங்க. முக்கியமாக அதை புரிஞ்சுக்கணும். எளிதில் வந்து இதெல்லாம் புறம் தள்ள முடியாது இந்தியாவை. இந்த வேலைக்கு ஒரு அமெரிக்கரை வச்சு வேலை வாங்கவே முடியாது, அவன்கிட்ட வேலை வாங்கவே முடியாது. சம்பளத்தில் இவ்வளவு நேர்த்தியாக வேலை செய்ய மாட்டாங்க. அமெரிக்கர்கள் கடிதம் எழுதும்போது your sincerely, your obediently, your ட்ரூலிலாம் எழுத சொன்னால் அவன் சிரிச்சிருவான். நான் ஏன்டா உனக்கு சின்சியராக இருக்கணும், நான் ஏன்டா உனக்கு ட்ரூலியாக இருக்கணும், வேலை கொடுத்து செய்யறேன், அதோடு நீ நிப்பாட்டுமா, அப்படிதான் அவங்க பேசுவாங்க. அந்த கலாச்சாரம் அப்படிதான். அங்குள்ள மக்களிடம் வேலை வாங்க முடியாது. அதே போல் இந்த வேலை செய்வதற்கெல்லாம் ஆங்கில புலமை மிக மிக அவசியம். அதனால் வந்து இதுக்கு மாற்றாக உடனடியாக ஒரு பாகிஸ்தான்லேயோ இல்லை சீனாலேயோ இல்லை வியட்நாம், பங்களாதேஷ் இந்த போன நாடுகளில் ஆட்களை பிடிக்க முடியாது. இந்தியர்கள் நேர்த்தியாக ஆங்கிலமும் பேசுவார்கள், நேர்மையாகவும் கொடுத்த சம்பளத்துக்கு 100 மடங்கு மேலே வேலை செய்கிற ஆட்கள் இந்திய ஆட்கள். அதனால் இதுக்கு ஒரு மாற்றை அவ்வளோ சீக்கிரம் தேட முடியாது. நம்ம சம்பாதிக்கிறோம், நம்ம விட அதில் 1000 மடங்கு அவங்க சம்பாதிப்பாங்க, அதுதான் உண்மை. அதனால தான் வேலைக்கு ஆட்களை வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இன்னொன்று புரிஞ்சுக்கணும், இந்த சண்டைகள் தொடருது அப்படின்னா இதே மாதிரி அமெரிக்கா இந்தியா போராக போய்கிட்டே இருக்காங்க அப்படின்னா படிப்படியாக படிப்படியாக அவங்க பிரச்சனை கொடுத்துக்கிட்டே தான் இருப்பாங்க. இந்த மருந்துக்கு அடுத்து வரும், எலக்ட்ரானிக்ஸ்க்கு அடுத்து வரும், அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஐடி துறைக்கு வரும், அறிவு சார்ந்த ஏற்றுமதிக்கு வரும். எல்லாமே வரிசையாக பிரச்சனைக்கு உள்ளாகும். அதில் மாற்று கருத்துலாம் இல்லை, வேலை செய்பவருக்கு பிரச்சனையாகும். ஆனால் ஒன்றை புரிஞ்சுக்குங்க, கடைசியாக ஒன்று சொல்லிக்கிறேன். மொத்த இந்த அமெரிக்கா இந்தியா வர்த்தகம், பொருளுடைய ஏற்றுமதி, அறிவு சார்ந்த ஏற்றுமதி, சாஃப்ட்வேர் ஹார்ட்வேர் ஏற்றுமதி எல்லாத்தையும் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா அதிகபட்சமாக உள்நாட்டு உற்பத்தியை சதவீத கணக்கு போட்டோம்னா 10% வரும் மொத்தமாக. இனி வருங்காலத்தில் அமெரிக்கா பிரச்சனை கொடுக்க போகிற சேர்த்தே நான் சொல்கிறேன். இப்போ வந்து பொருட்களுக்கு ஏற்றுமதிக்கு பிரச்சனை 50% வரி வீசுறது வந்து 1.5% கூட உள்நாட்டு உற்பத்திக்கு ஈடாகாது. மொத்தமாக எடுத்தாலுமே 10% உள்நாட்டு உற்பத்திக்கு அது ஈடாகாது. மிச்சம் 90% உள்நாட்டு உற்பத்தி இங்கே உள்நாட்டு தேவைகளில் நம்ம தேவைகளுக்கு சந்திக்கப்படுது, பிற நாடுகளுக்கு ஏற்றுமதி அது அப்படிதான் எடுத்துக்கணும். அதனால எதுக்கும் தயாராக இருங்க. நம்ம வந்து இந்த 10%மோ ஏன் 20%மோ 30% இருந்தால் கூட தேசத்தை விட்டு கொடுத்து ஒரு காலம் பேச முடியாது. தேசம்தான் முக்கியம். நம்மிடம் நல்லபடியாக வந்தால் நம்ம அமெரிக்கா நல்லபடியாக இருக்கலாம். அதுக்காக நாம் வந்து நம்மை விட்டு கொடுத்து, நம் தேசத்தை விட்டு கொடுத்தாலும் அங்கே போய் அவர்கிட்ட தாஜா செய்ய வேண்டும் என்ற அவசியமே இல்லை. எல்லோரும் புரிஞ்சுக்கங்க, 10% தான் மொத்தமாக நம்ம வியாபாரம் பண்ணுறோம், 90% வெளிப்பக்கம் பண்ணுறோம். அந்த 10% ஈடுபட்டிருக்கிற நபர்கள் உங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா மிச்சம் 90% இங்கே தான் பொழைக்கிறாங்க, இங்கே தான் பண்ணுறாங்க. அதோட சேர்ந்துருங்க. எப்பவுமே ஒன்று புரிஞ்சுக்குங்க, வெளிநாட்டு வாழ்க்கை பளபளன்னு இருக்கும், அதில் மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் உறுதியானது, நம்பகத்தன்மை மிக்கது அப்படிங்கிறது உள்நாட்டில் பொழைக்கிறதான். உள்நாட்டில் 90% பொழைச்சிட்டு தான் இருக்காங்க. அதனால் அதை பார்த்துக்குங்க. எக்காரணம் கொண்டும் தாஜா செஞ்சு போக முடியாது அமெரிக்காட்ட இனி வரும் காலத்தில். அதே போல் இந்த ஐடி வேலைவாய்ப்பு பறிபோகிறதை இப்போதைக்கு கவலைப்பட தேவையில்லை. இது ஒரு மனநோயாளி பெண் பேசியது தான். ஒரு தகுதி வாய்ந்த நபர் ஏதாவது பேசுனாங்கன்னா அதை நான் பதிவு பண்ணுறேன். நன்றிகள்.